திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் இருபத்தாறில் தமிழ்நாட்டில் அண்ணன் சீமானின் அரசாங்கம் திருமுருக பெருவிழாவில் திருக்குரான் படித்த ஹுமாயனுக்கு என்னப்பா வேலை பண்டார முருகனுக்கும் ஃபாத்திமாவுக்கும் என்னப்பா சம்பந்தம் பாட்ட முப்பாட்ட முருகனுக்கு நாங்கள் வந்து தமிழ் குடமுழுக்கு வேண்டும் என்று கேட்பது இந்த நிலத்தில் பிறந்த ஒவ்வொரு தமிழ் மகனுக்குமான கடமை ஆதலால் நாங்கள் வந்து இருக்கிறோம் உனக்கு என்ன பாச்சுக்கள் கேட்கிறாங்க நீங்க கோயில்கள் தமிழ்ல குடமுழுக்கு நன்னீராட்டு நீங்க கேட்கறீங்கல்ல பள்ளிவாசல கேப்பீங்களா சர்ச்சில் கேப்பீங்களா குருத்வாரில் கேப்பீங்களா புத்த விகாரில் கேட்பீங்களா ஏண்டா நாங்கள் ஏண்டா ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு போனோம் பதிமூணாம் நூற்றாண்டு வரைக்கும் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கோயிலும் தமிழ் இருந்தது திருமுகாற்று படைக்கு அப்புறம் பின்னால் பதிமூணாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தமிழை எடுத்து விட்டு சமஸ்கிருதத்தை நுழைத்தார்கள் அந்த சமஸ்கிருதத்தை எடுத்துட்டு திருப்பி தமிழ வேடான்னு கேட்கறது நாம் தமிழர் கட்சியோட வேலை அடுத்தவன் கோயிலில் போய் பள்ளிவாசல சர்ச்சிலையோ குருத்வாரக்குள்ளேயோ போய் நீ தமிழில் சொல்லு அதெல்லாம் இங்கே வேலை தமிழில் இருந்தது கல்வெட்டு இருக்குது சான்று இருக்குது சாட்சி இருக்குது எங்கள் பண்டாரம் கோயிலில் இருந்தார்கள் அவரை எடுத்து விட்டு பார்ப்பனர்கள் வந்திருக்கிறார்கள் அதுக்காக தான் அந்த கூட்டம் இந்த போராட்டம் இதுக்கு இது நடத்தக்கூடாது இந்த அரசு தடை போடுது தட அப்படினால நாம் தமிழருக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி பேசுறது எங்களுக்கு அவ்வளவு கட்டி போட்டு வச்சிருக்கிறார் நீண்ட நாள் கோரிக்கை தமிழுக்கும் தமிழ் இனத்துக்கும் எண்ணற்ற அமைப்புகள் இருக்கு நாம் தமிழர் கட்சி அல்லாத வலுவான அமைப்புகள் கட்டமைப்பு கொண்ட எத்தனை கட்சிகள் இருக்கு தமிழனுக்கும் தமிழுக்கும் அதிகாரமிக்க ஒரு கட்சியாக நாம் தமிழர் இருக்கிறது வேற கட்சி இல்லையப்பா நாங்கள் தான் நாங்கள் தான் இதற்கு உரிமையானார்கள் இப்ப பாருங்க வரலாற்று உண்மை வரலாற்று உண்மை வரலாற்று சான்று தமிழ்தான் உலகத்தின் மூத்த மொழி முதன்மையான மொழி முதுமொழி மூத்த மொழி ஒரு வரலாற்று உண்மையை கமலஹாசன் பேசிவிட்டார் ஒரு ஆண் மகன் கமலஹாசன் பேசிய சரி என்று தமிழன் ஆட்சியிலே தமிழன் சொத்திலே தமிழன் வருமானத்திலே தமிழ் ரத்தத்திலே வாழ்ந்து வருகின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு ஆண்மகன் தமிழ் தாண்டா எல்லா மூத்த மொழி பேசுவதற்கு ஒருவனும் இல்லையப்பா சீமானும் அவன் தம்பிமார்கள் தான் தங்கைமார்கள் தான் இருக்கான் வேற யாரும் இல்லை அதே எங்க ஐயா தமிழரசு ஐயா ஐயா வெங்கட்ரமலா தெய்வ தமிழ் பேரவன் வச்சுருக்குறாங்க புதுசாக அப்போ தான் புதுசு கிடையாது ஒரு வலு இல்லாமல் இருந்தது அரசியல் அரசியல் வலுவோட அரசியல் அறத்தோட அரசியல் ஆற்றத்தோடு வந்து நிற்கிறோம் நாங்கள் எங்களை போன்ற பிள்ளைகளை எங்களை போன்றவர்களை தமிழர்கள் நீங்கள் ஆதரிக்கணும் தமிழர்கள் நீங்கள் போய் கோயிலில் வந்து நீங்கள் ஐயற்ற நீங்கள் சொல்லணும் ஐயா தமிழ்தான் ஐயா மூத்த மொழி தமிழ்தான் ஐயா எங்கள் தாய்மொழி அதில் அர்ச்சனை பண்ணுங்கள் அப்படின்னு நாம் கேட்கணும் அவன் என்ன பேசுகிறான் இந்த மொழியில் என்ன தெரியாது செத்து போன மொழி உலகில் வெறும் உலக இருபத்தி நாலாயிரம் பேர் பேசக்கூடிய ஒரு மொழி அந்த மொழியில் அர்ச்சனை செய்தால் எனக்கு என்ன புரியும் அது என்னென்ன தெரியாது உங்களுக்கு நம்பி துறைமுருகன் சொன்னால் நாசமாக போனேன் திமுக எப்படியா கும்பிட்டாதுவார் தமிழில் பேசு தமிழில் பொழுங்கு தமிழில் இரு அதுக்கு தான் இந்த கூட்டம் அது பாருங்க தமிழ்நாடு இது தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழில் அர்ச்சனை பண்ணுங்கன்னு கேட்குற இடத்துல இந்த தமிழ்நாடு இருக்குன்னா இந்த நாடு நாசமாக போகட்டும் நாடு நாசமாக போகட்டும் நன்றி வணக்கம் நாம் தமிழர்